அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பேக் பீஸ் வந்து நான் கரெக்டாக வந்து கட் பண்ணிடுறேன், ஆனால் முன் கிராஸும் பட்டியும் வந்து எனக்கு கட் பண்ண தெரியல, அதை பற்றி தெளிவாக வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பிகினர்ஸ் உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். நான் இப்போ கட் பண்ண போகிற ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். நேர் கட்டிங் நம்ம கட் பண்ணுறதுக்கு கிளாத்தை நீங்கள் கிராஸாக போடக்கூடாதுங்க, நேராக தான் நீங்கள் போடணும். நான் கிளாத்தை பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்னு. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் கிளாத்தை கிராஸாக போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபுல் கிராஸில் நம்ம கட் பண்ணணுங்க. இது வந்து நேர் கட்டிங்னால நீங்கள் கிளாத்தை நேராக போட்டுக்கோங்க. முதுகு பக்கம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அந்த பேக் பீஸை கிளாத் மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அக்குள் பகுதி சேம் அதே அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சைடும் அதே அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. முன் கழுத்து வந்து 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டு பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் நம்ம வளைவு போட்டுக்கலாங்க. ரவுண்டு நெக் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் கையிலே வந்து வரைஞ்சி விட்டுறேன். இப்போ வந்து முன் கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நீங்கள் பேக் பீஸை எடுத்துருங்க. இப்போங்க அக்குள் பகுதியில் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் வளைவு போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வரைஞ்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைனை தான் நம்ம கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இருக்க லைனை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. இப்போ வரைஞ்சிட்டு இருக்க லைனை நம்ம கிளாத்தோட கட் பண்ணி எடுக்கணுங்க. முன் உயரம் பார்த்தீங்கன்னா நம்ம 9 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. கீழே வந்து நம்ம பெரிய டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. 3 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி சைடு அளவும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு எல்லாமே வந்து நம்ம தையலுக்கு சேர்த்தே தான் நான் மார்க் பண்றேன். இருக்கிறத விட நீங்க 1/2 இன்ச்சு மட்டும் தையலுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேனல்ல போடுற வீடியோவை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆன்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனுக்கு வருங்க. கிராஸ்ல நம்ம பெரிய டாட் பிடிப்போம் பாத்தீங்களா, அதுல வந்து சென்டர் பாயிண்ட் நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க 3 இன்ச்சு மார்க் பண்ணா உங்களுக்கு சரியா இருக்குங்க. நான் 3 இன்ச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு நம்ம கொக்கி பீஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைடு அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கிராஸ்க்குமே நம்ம சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா. அந்த மூணையும் வந்து நீங்க ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
இப்போ கிராஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டேப்பை வச்சு அளந்து நம்ம மார்க் பண்ணணுங்க. இப்போ வந்து அளவு ப்ளவுஸை டைரெக்டாக வந்து நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கிராஸோட முன் உயரம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. பாருங்க, அந்த பெரிய டாட் பிடிச்சிருக்கோம், அங்கே கரெக்டாக வந்திருக்குங்க. அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு. தையலுக்கு நம்ம அரை இன்ச்சு சேர்த்தே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம கரெக்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி நம்ம கொக்கி பீஸ் வந்து நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கொக்கி பீஸ் வந்து நம்ம வைக்கிறோம். கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம டாட் பிடிப்போம், அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. அதே மாதிரி கீழே தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடு அளவும் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு நம்ம 1/4 இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவு எல்லாமே கரெக்டாகவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. இப்போ வந்து நம்ம பெரிய டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. 2.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி லைன் போட்டுருங்க. அதே மாதிரி டாட்டோட உயரம் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சுங்க. அதே மாதிரி டாட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணுங்க. ரெண்டு பக்கமும் இங்கிட்டு 1 இன்ச்சு அந்த பக்கம் 1 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டு விட்டுருங்க. இப்படி மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டாட் பிடிக்கையில ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பெரிய டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிட்டோங்க. கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி முக்கோணம் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க கிராஸ் வந்து மார்க் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து உங்களுக்கு அழகா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய டாட்க்கு மார்க் பண்ணிட்டோங்க. அதே மாதிரி கொக்கி பீஸ்ல ஒரு டாட் பிடிப்போம். அதே மாதிரி அக்குள் பகுதியிலையும் ஒரு டாட் பிடிப்போங்க. அதுக்கு நீங்க 1.25 இன்ச்சு நீங்க மார்க் பண்ணா உங்களுக்கு சரியா இருக்குங்க. இதுவுமே வந்து அளவு பிளவுஸ்ல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத இன்ச்சு டேப் வச்சு அளந்து பாருங்க. அளந்து பார்த்துட்டு அதுல என்ன அளவு வருதோ அந்த அளவை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு 3 பக்கமுமே மார்க் பண்ணிட்டோங்க. ரொம்பவும் ஈஸியான முறையில கிராஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேங்க. விருப்பம் இருக்கவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எப்போ வந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி டைரெக்டாக நம்ம கிளாத்தில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவான வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட பேக் பீஸ் அளவு பார்த்தீங்க அப்படின்னா உயரம் வந்து 13 இன்ச்சு வருங்க. நான் சொல்றது எல்லாமே கரெக்ட் அளவு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தையலுக்கு சேர்க்காம நான் சொல்றேன். உயரம் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு வரும். அகலம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வருங்க. அக்குள் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வரும். பேக் பீஸ் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.5 இன்ச்சு வருங்க. நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோங்க. பாருங்க, நான் சொன்ன மாதிரி நம்ம செகண்டா போட்டிருக்க அந்த வளைவை தான் நம்ம கட் பண்ணணும்.
இந்த வளைவை நீங்கள் கட் பண்ணாதான் உங்களுக்கு ப்ளவுஸு போடையில் உங்களுக்கு கரெக்டாக வருங்க. இந்த வளைவு போட்டு தான் நீங்கள் ப்ளவுஸு கட் பண்ணணும்.
கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டுங்க. நம்ம தையலுக்கு மார்க் பண்ணியிருக்க எல்லாத்தையும் நம்ம அடையாளப்படுத்திக்கலாங்க. நம்ம கிராஸ்க்கு டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவு எல்லாத்தையுமே அடையாளப்படுத்திக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பக்கம் வருது, அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் கட் பண்ணால் தான் உங்களுக்கு ரெண்டு பீஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எல்லாத்தையும் அடையாளப்படுத்தி வச்சுக்கிட்டோங்க. கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அடுத்து வந்து பட்டி பீஸ் வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பட்டி பீஸ் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிளாத் வர மாதிரி நீங்கள் மடித்து போடணுங்க. பாருங்கள், கீழே இருக்க கிளாத்தில் 2 துணி இருக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி மேலே இருக்க துணியிலையும் 2 துணி வர மாதிரி நம்ம மடித்து போட்டிருக்கோங்க. அப்போ உங்களுக்கு 4 கிளாத் வர மாதிரி நீங்கள் மடித்து போடணும். கீழே இருக்க பக்கம் ஃபோல்டிங் இருக்கணுங்க, மேலே இருக்க பக்கம் ஓப்பன் பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பட்டியோட அகலம் வந்து நம்ம தையலுக்கு சேர்த்தே தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோங்க. பட்டியோட உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. பட்டி உயரம் பார்த்திங்கன்னா நம்ம 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இன்ச்சு வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம தையலுக்கு சேர்த்தே தாங்க நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தையலுக்கு எல்லாத்துலேயும் அரை அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 3 இன்ச்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் தையலுக்கு சேர்த்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். 4 இருக்குது அப்படின்னா நீங்கள் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 4.5 இன்ச்சாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். பட்டி உயரத்துலேருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு 3 அளவையும் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்ருங்க. நம்ம கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் பீஸும் பட்டி பீஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. நம்ம கட் பண்ண கிராஸ் பீஸையும் பட்டி பீஸையும் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்க்கலாங்க. இப்போ கிராஸ் பீஸை வச்சுக்கோங்க. அதே மாதிரி பட்டி பீஸையும் எடுத்து நம்ம எந்த அளவில் கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.